ஒரு நிமிஷம் மைக் வாங்கிக்கோ, ஒரு நிமிஷம் மைக் கொடுமா, இங்க கொடுமா, இங்க மைக்.
சார் சார் சார், உங்க படத்துல வந்து பிரேம்ஜி எப்பவுமே இருப்பாரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி இப்போ நீங்க தமிழக மக்கள் கழகம் தலைவர்கிட்ட வந்து படம் பண்ணியிருக்கீங்க. உங்க ஃபேமிலியில இருந்து தமிழக மக்கள் கழகத்துல ஒரு எம்எல்ஏ வருவாரா?
டேய் டேய் டேய்,
தமிழக வெற்றி கழகம் எம்எல்ஏ வருவாரா சார்?
Sir
நீங்க அந்த கட்சி பேர் நீங்களே சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலில இருந்து எம்எல்ஏ வருவாங்களா அந்த கட்சியில?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.
இல்ல, ஒரு வருஷம் ஒரு தலைவரோட ஒரு நடிகரோட சார் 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 ஒரு நடிகரோட பயணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தலைவரோட பயணம் பண்ணிருக்கீங்க இந்த படத்துல.
எனக்கு தெரிஞ்சு பிரேம்ஜி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அதனால உங்க ஃபேமிலில இருந்து வருவாரா
ஏங்க, அவர் முதல் முதல்ல சொன்னதே வந்து அரசியல் வேண்டாம்னு சொன்னாரு.
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் கண்ணா,
நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்கிற கேட்டீங்களா, என்கிட்ட கேட்டிருக்கீங்க?
சார்?
ஒரு நிமிஷம். இல்ல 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 இல்ல, அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
நான் உங்க ஃபேமிலில இருந்து தான் கேக்குறேன். நான் உங்களோட தனிப்பட்ட கருத்து அது.
இப்போ எங்க குடும்பத்திலேருந்து யாராவது விஜய் சார் கட்சியில சேர உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்? நான் என் குடும்பத்துல நாங்க எந்த கட்சியில வேணா சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்? நானு நீங்க உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா நான் கேக்குறேன்.
இல்ல சார், ஒரு படத்துல
எங்க வீட்டுல பிரச்சனை மட்டும் ஏன் கேக்குறீங்க நீங்க? சார் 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 நான் சார்
சார் நீங்க இப்ப பொதுமக்களுக்காக படம் எடுக்க வந்திருக்கீங்க. ஒரு கட்சி தலைவர் என்னோட தலைவர்கிட்ட நீங்க படம் எடுத்திருக்கீங்க. என்னோட தலைவனை வச்சு நீங்க படம் எடுத்திருக்கீங்க.
அவ்வளவுதான் சார்.
என்னோட ரசிகனை வச்சு படம் எடுத்திருக்கீங்க. அது உங்ககிட்ட தான் கேட்க முடியும்.
இல்ல கண்ணா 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 ஒரு நிமிஷம்.
படத்தை பத்தி என்ஜாய் பண்ணுங்க.
தளபதியை பார்க்க முடியாததுனால பார்த்தவர்கிட்ட கேட்கற கேள்வி நான்
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் கண்ணா, ஒரு நிமிஷம்.
நீ கேக்குற கேள்வியே தப்பு இல்ல.
கரெக்டு தான்.
சார் தலைவரோட கட்சி பேரே தப்பா சொல்றாரு. ஆனா சரி ஓகே
பாலாட்ட பாலாட்டு கொடு. நீ சொல்ற கட்சி பேரே தப்பு. தப்பான கட்சியில எப்படி அவங்க வீட்டுல இருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்க?
சார்.
சொல்லு. நீ ஃபர்ஸ்ட் கேட்ட, நீ ஃபர்ஸ்ட், நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? அரசியல் நீங்கள் அரசியல் நீ கேக்குற கேள்விக்கு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. கேட்ட விதம் இல்ல இல்ல கட்சி பேர் தப்பு. ஆனா இதுக்கு உண்டான பதில் வந்து அடுத்த பிரஸ் மீட்ல நம்ம டீட்டெயிலா வெங்கட் பிரபு வந்து ஏங்க ஃபர்ஸ்ட் குடும்பத்துல பேசிட்டு
சார் இல்ல, முதல்ல நான் என் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் பேசிடுறேன். ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலியில பேசிட்டு யாரெல்லாம் வந்து நீங்க கேக்குறாங்க பெரிய இம்பார்ட்டன்டான கேள்வி, வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கேள்வி ஒன்று கேக்குறாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேமிலியோட பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம யாரெல்லாம் போலாம் அப்படிங்கறத உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து அடுத்த முறை சொல்லிடுறேன்.
வெங்கட் சார், நீங்க வந்து நிறைய ஈவெண்ட்லயும் சரி ப்ரெஸ் மீட்லையும் சொல்லியிருக்கீங்க, அஜித் சார்கிட்ட நான் நிறைய கத்துக்கணுன்ட்டு. அதே மாதிரி விஜய் சார்கிட்ட என்ன கத்துக்கினீங்க?
எப்படி ஒழுக்கமா ஒரு விஷயம் பண்றதுங்கிறது வந்து விஜய் சார் கிட்ட கத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அவ்வளோ ப்ரொஃபஷனல், அந்த ஒரு ஒரு லெவல்ல இருக்கிற ஒரு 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 அவ்வளோ பெரிய ஆக்டர், அவ்வளோ பெரிய மாஸான ஒரு சூப்பர் ஸ்டார் லெவல்ல இருக்கிற ஒரு ஆக்டர் வந்து எந்த இடத்துலயுமே வந்து அவரு அவ்வளோ டவுன் டு எர்த், அவ்வளோ சிம்பிளா எல்லாரு கூடயும் ரொம்ப முதல்ல பயந்துட்டு இருந்தோம். முதல்ல வந்து இப்போ விஜய் சார் கிட்ட எப்படி நம்ம ஒர்க் பண்ண போறோம், எப்படி அவர்கிட்ட ஒர்க் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம். பட் ஆனா வந்து ரொம்ப ஈஸியா ஆக்கிட்டாரு, எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியா ஆக்கிட்டாரு. ஸோ அது கண்டிப்பா அது வந்து கத்துக்கணும். அது என்ன லெவல்ல நம்ம இருந்தாலும் வந்து நம்ம கூட ஒர்க் பண்றவங்களை வந்து கம்ஃபர்டபுளா வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட கத்துக்கிட்டேன்.
வெங்கட் பிரபு சார், ஆக்சுவலாக இதில் வந்து இங்கிலீஷில் நேம் வச்சுருக்கீங்க. ஆனால் ட்ரைலரில் முடிக்கும் போது முருகர் தமிழ் கடவுள் பாட்டை வச்சு போட்டிருக்கீங்க.
தமிழன் சார் நான்.
அப்ப இங்கிலீஷ்ல வச்சிருக்கீங்க.
அது பேன் இண்டியாக்காக.
இல்ல, எனக்கு என்னன்னா
ஒரே டைட்டில் தான். ஒன்றும் இல்லை சார். இப்போ என்ன, அது என்ன சிம்பிள் மேட்டர் என்னன்னா வந்து இப்போ இந்த சோஷியல் மீடியா வந்ததுனால வந்து ஹேஷ்டேக் எல்லாம் வந்து ஒரே ஹேஷ்டேகா இருந்துச்சுன்னா எல்லா லாங்குவேஜ்லயும் பொருந்தும் அப்படின்னுவாங்க. இப்போ தமிழ்ல ஒன்று வச்சிட்டோம்னா அது தமிழ்நாட்டுல மட்டும் தான் ட்ரெண்ட் ஆகும், தெலுங்குல ஒன்று வச்சிட்டோம்னா தெலுங்குல மட்டும் தான். ஸோ அதனால இப்போ மேக்ஸிமம் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரே டைட்டில் வச்சிடுறாங்க. வச்சுட்டா அது வந்து எல்லா இடத்துக்கும் பொதுவா இப்போ இருக்கிற பெரிய படங்களுக்கு சொல்றேன். அதாவது வந்து ஒரு பேன் இண்டியன் ஒரு ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணணுங்கிற படங்களுக்கு வந்து அது ஒரு தேவையா இருக்கு. அதனாலதான் நான் நிறைய டைட்டில்ஸ் யோசிச்சேன் தமிழ்ல. ஆனா அதெல்லாம் வந்து அதுக்கு தெலுங்குல ஒரு டைட்டில் வைக்கணும், ஹிந்தியில ஒரு டைட்டில் வைக்கணுங்கிறதுனால ஒரே டைட்டிலா வச்சுட்டோம்.
இல்ல, நான் என்ன நினைச்சேன்னா எம்ஜிஆர் வந்து நல்ல நேரம்னு வச்சிருந்தாங்க. ஸோ அதனாலதான் தமிழ்ல வைக்க முடியலன்னு நீங்க கிரேட்டஸ்ட் ஆல் டைம் அப்படி வச்சிட்டீங்களான்னு யோசிச்சேன். நான் புரட்சி தலைவர் அவர் தான் வச்சிருந்தார் நல்ல நேரம்.
அப்படிலாம்
அதுக்கப்புறம் அந்த டைட்டில் எடுக்க முடியாதுன்றதால வச்சிருக்கீங்களோ?
இல்ல, அப்படிலாம் இல்ல. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இனிமேல் யாராலையும் வச்சுக்க முடியாதுங்கிறதுக்காக தான் வச்சிருக்கேன். Thank you. I mean, I'm big fan of Ghilli. அதனால வந்து அது கரெக்டாக ஒரு இடத்துல அமைஞ்சுது படத்துலையும். ஸோ அதனால அது யூஸ் பண்ணிட்டோம்.
சார், சார், இங்க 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 அண்ணா.
அண்ணாதுரை, அண்ணாமலை, ஒரு நிமிஷம்.
யாரோ ஒருத்தர் மைக் வந்தோடனே அப்படி சொல்லுங்க
மைக் வரும், ஒரு நிமிஷம்.
சார், சார், இங்க இங்க
மைக் வரும். ஏய், ஒரு நிமிஷம். லிட்டில் டாக்ஸ், ஒரு 1.25 நிமிஷம் வெயிட் பண்ணு. நீ வேலை.
சார், எங்க சார்?
சார்.
விஜய் சார் பர்த்டேக்கு ஒரு கிளிம்ஸ் ஒன்று வந்துருந்துச்சு. அதுவாகட்டும், தேர்ட் சிங்கிள் ஆகட்டும், இப்போ வந்த இந்த ட்ரெய்லர் ஆகட்டும், இதுல இடம்பெற்றிருக்க அந்த டிஏஜிங் அந்த அப்படின்றது வந்து ஒவ்வொரு வாட்டியுமே அந்த மீம்ல வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. ஃபேஸ்புக், சோஷியல் மீடியா எல்லாத்துலயுமே ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. ஸோ இதற்கான உங்க பதில் என்ன? ஏன்னா அது வந்து ஃபேன்ஸுக்கு வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா இருக்கிற மாதிரி தான் இருந்தது.
இல்ல பேசிக்கா என்னன்னா நம்ம இல்ல கண்டிப்பா we work on that.
ஸோ படத்துல எப்படி இருக்கும் அப்படின்றது.
ஏன்னா வந்து நான் ஃபர்ஸ்ட் நான் பிளான் பண்ணது வந்து அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 22-23 year old மாதிரி நான் காட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அப்படிதான் அப்படி ஒர்க் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து விஜய் சார் சொன்னாரு, டேய் கடைசியில வந்து என்ன மாதிரி இல்லாம போயிட போதுடா, அது என்ன மாதிரியே வச்சுக்கோ, அது மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோம். இது நாங்க ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, என்ன யோசிச்சு பண்ணோம் அப்படின்னு சொன்னா வந்து அந்த அவருடைய பேசிக்கா ஜாலைன் தான். நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது இருக்கிற ஜாலைன். இப்ப நம்மளே திடீர்னு சேவ் பண்ணிட்டு மீசெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே பார்க்க முடியாது. நம்ம என்ன சொல்லுவோம், டேய் என்னடா இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட முகம் இல்ல, விஜய் சாரோட முகம் ரொம்ப பழக்கப்பட்ட முகம். அதை டக்குன்னு நம்மளால வந்து அதை ஏத்துக்கிறது ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால வந்து என்ன பண்ணிட்டோம் இப்போ அப்படின்னு சொன்னா வந்து ஆஃப்டர் இது வந்து எங்களுக்கே பாடம் தான். எங்களுக்கே ஒரு சார் நான் எது வேணாலும் நான் வந்து தப்பிச்சிருவேன், ஆனா வந்து இவங்ககிட்டே தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க அவ்வளவு பெரிய வந்து ஒரு தளபதியுடைய பயங்கரமான ஒரு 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 வெறியை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களை கன்வின்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ என்னன்னா வந்து பேசிக்கா இப்போ நீங்க ட்ரெய்லர்ல பார்த்த தளபதி, அதாவது யங் தளபதி தான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஃபைனலான ஒரு லுக். ஏன்னா முன்னாடி இந்த ஸ்பார்க் சாங்ல வரும்போது ரொம்ப ஒட்டி இருக்கும், சின்னெல்லாம் ரொம்ப கண்ணெல்லாம் ரொம்ப ஒட்டி இருந்ததுனால வந்து நிறைய பேருக்கு அதை ஏத்துக்கவே முடியல. ஏன்னா வேற மாதிரி இருக்காரு, அது வந்து ரொம்ப ஒல்லியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு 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 பெரிய பெல் அடிச்சது. இல்லை, நம்ம பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணக்கூடாது, அது இன்னும் கொஞ்சம் அது பண்ணிட்டாலே போறோம், அவரை கொஞ்சம் யங்கா காட்டிட்டாலே போறோம், ரொம்ப பிசிக்கலா பெருசா சேஞ்சஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிசைட் பண்ணி, அதனாலதான் எங்களுக்கு ட்ரெய்லரும் கொஞ்சம் லேட் ஆச்சு. ஸோ ட்ரெய்லர்ல we had to rework. ஏன்னா முன்னாடி பண்ணதுலேருந்து நாங்கள் திரும்ப ரீஒர்க் பண்ணி இப்போ எல்லாருக்கும் பழக்கமா பிடிக்கிற மாதிரியான ஒரு விஜய் சாரை தான் நீங்க படத்துல பார்ப்பீங்க.
ஸோ அதே மாதிரி அதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனா வந்து திருவனந்தபுரத்துல அந்த ஷூட் நடந்துட்டு இருக்கும்போது ஃபேன்ஸ் மீட்ல வந்து கிளீன் ஷேவ் பண்ணிட்டு அந்த பஸ் மேல ஏறி நின்று, ஸோ அந்த லுக்கே நல்லா இருக்கு. ஸோ ஏன் இந்த மாதிரி ஒரு டிஏஜிங் லுக் வந்து பண்ணாரு அப்படின்ற மாதிரி.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஷேவ் பண்ணிட்டு வந்தபோது கேவலமா திட்டினாங்க என்ன, எப்படி இவ்வளவு பெரிய அழகான ஒருத்தர் இதுக்குடா மீசையை ஷேவ் பண்ண வச்சேன்னு திட்டினாங்க. இப்போ நீங்க அதுவே நல்லா இருக்குன்றீங்க. இந்த மாதிரி ஒருத்தரை பார்க்க பார்க்க பழகிரும், அவ்வளவுதான் matter.
Sir, question to Archana. உங்களுக்கு தான் மேடம். நீங்களே வந்து உங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா, உங்களோட பிசினஸ் வந்து earlier business, you are very much pioneers into software industry, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது you have a very good experience உங்க ஃபேமிலியில. அப்ப ஏன் நீங்க வந்து VFX course you went to UK, sorry, US? இங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல எங்க ஃபெசிலிட்டிஸ்.
இல்ல சார், மீனா லோலா வந்து is the best in the world for இந்த பர்டிகுலர் டெக்னாலஜிக்கு.
That's right.
They are the best. And எங்களுக்கு வந்து நாங்கள் முதல்லயே பேசும்போது டெக்னிக்கலி ஸ்ட்ராங்காக ஒரு படம் பண்ணணும். அண்ட் சார் வச்சு ஒரு படம் பண்ணும்போது எஸ்பெஷலி டச்சிங் his ஃபேஸ்ன்றது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான மேட்டர். அதை கரெக்டாக பண்ணணும். ஏன்னா யாராலையும் அது தப்பாக யாருமே சொல்லக்கூடாது, அதை பற்றி பண்ணக்கூடாதுன்றதுல நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப கிளியராக இருந்தோம். ஸோ அப்போ யார் பெஸ்ட் இன் the வேர்ல்டுன்னு பார்க்கும்போது we went to the US. எல்லா கம்பெனிஸையும் மீட் பண்ணிட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து அங்க இங்க அந்த டெக்னாலஜி இன்னும் வரல. ஏன்னா நாங்க பண்றதுன்றது 3Dலேயே வந்து டிஏஜ் பண்ணி டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்கோம், which is very very difficult. Correct தானே சொல்லிட்டு இருக்கேன்? யா, ஸோ அதனால தான் வந்து we decided to go because we didn't want to compromise on anything.
Thank you.
Sir, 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 Vijay sir trailer பார்த்துட்டு உங்ககிட்ட ஏதாவது சொன்ன ரியாக்ஷன், மூவி அண்ட் ட்ரெய்லர் பார்த்துட்டு உங்ககிட்ட சொன்ன ரியாக்ஷன், அப்புறம் யங் லுக் பார்த்ததுக்கப்புறம் விஜய் சார் ரியாக்ஷன் உங்ககிட்ட என்ன ஏதாவது வார்த்தை ஷேர் பண்ணாரா அவர் ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே?
Thank you.
இல்ல பிடிச்சது. அதாவது அவருக்கு எல்லா ஸ்டேஜஸுமே தெரியும். நான் இந்த ட்ரெய்லருடைய சிஜி இல்லாத வெர்ஷன்ல இருந்து அவர் பார்த்துட்டு இருக்காரு, நாங்க போட்ட ரஃப் மியூசிக்ல இருந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் இது எல்லாமே தெரியுங்கிறதுனால வந்து is very happy with the process தான். முன்னாடி இருந்தது எப்படி இருக்கு, இப்போ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து is very happy. படமும் பார்த்துட்டாங்க, படம் பார்த்துட்டு எல்லாருமே பார்த்துட்டாங்க, எல்லாரும் பார்த்துட்டு is very happy with output. So ஆனால் ஃபைனல் நான் இப்போ அதாவது வந்து ப்ராப்பர் சிஜி இல்லாமல் ப்ராப்பர் ரீரெக்கார்டிங் இல்லாமல் பார்த்தாங்க. அதாவது டபுள் பாசிட்டிவ்னு சொல்லுவோம் நம்ம சினிமாவில். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆன உடனே ஃபர்ஸ்ட் காப்பி எப்படி இருக்கு அவுட்புட்டுங்கிறது கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்போ பார்த்துட்டோன்னே என்னன்னு சொன்னாருன்னு சொல்றேன் நான்.
ஆனா அண்ணாதுரை அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணாதுரை, ஒரு மணி நேரம் கேளுங்க.
வெங்கட் சார், இப்ப வெங்கட் சார், இப்போ படம் கமர்ஷியலாகவும் நல்லா வந்திருக்குன்னீங்க, கண்டென்ட்டாகவும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ அந்த கண்டென்ட்னா என்ன என்ன இருக்கு? கண்டென்ட்டுக்குள்ள அரசியல் சார்ந்த விஷயங்கள் பேசியிருக்கீங்களா? இருக்கா? இல்ல அது இல்லாத பட்சத்துல உங்களை வந்து வைக்க சொல்லி வற்புறுத்தினாரா விஜய்?
இல்ல இல்ல, இந்த அவர் எது அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டாரு அவரு. அது இந்த இது எனக்கு இது வேணும், இந்த மாதிரி இடத்துல இது வேணும், இந்த பஞ்ச் டைலாக் வேணும் அப்படிலாம் சொல்லி அவரு எந்த இடத்துலயுமே வந்து அவரு சொன்னதே கிடையாது. அது விஜய் சாரே இல்லை அப்படிலாம். இந்த படம் <clears throat> sorry, இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் தான். இந்த படம் வந்து அரசியல் படம் கிடையாது. அவரும் வந்து இந்த இடத்துல அதுக்கு அரசியல் பேசணும் அப்படிங்கிற எந்த இடமும் அவர் சொல்லல. இப்போ நீங்க வந்து படத்துல பார்க்கும்போது சில டைலாக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இது வந்து நீங்க அரசியலுக்காக எழுதின டைலாகா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கலாம். பட் ஆனா அது வந்து படத்தோட வர டைலாக்ஸ். இப்போ நீங்க பாக்குறதுனால அது உங்களுக்கு வந்து அது வேற வேற மாதிரி தோணலாம். பட் ஆனா விஜய் சார் என்னைக்குமே I think யார்கிட்டயுமே அவர் சொன்னதில்லைன்னு நினைக்கிறேன். அதுதான் Vijay sir.
Sir Venkat Prabhu sir, Ajith sir salt pepper லுக்குக்கு மாத்தினது நீங்க தான், ஸ்ட்ராங்கா மாத்தினது. அதுக்கப்புறம் அவர் சால்ட் லுக்குக்கே மாறிட்டாரு. இப்ப விஜய் சாரையும் சால்ட் பெப்பர் லுக், என்னதான் அப்பா கேரக்டர்னாலும் அந்த லுக்கை கொண்டு வந்திருக்கீங்க. தொடர்ந்து எப்படி அவரு இந்த படத்துல விட அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அந்த லுக்கை பார்த்துட்டு? ஏன்னா பையன் கேரக்டர் இருக்குது.
இல்ல இருக்காது, யூத்தும் இருக்கு. அதுல ஒரு அந்த அந்த கேரக்டருக்கு ஏஜ்டா இருக்கிற ஒரு போர்ஷன் இருக்கிறதுனால அந்த கேரக்டருக்கு வந்து அவர் அப்படி அப்படி பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனா இருந்தது. மத்தபடி அடுத்த படத்துல என்ன கதைன்னு தெரியல, அதுல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சோ அதனால அது பொறுத்ததுன்னு தான் பார்க்கணும். அத
அப்புறம் இந்த title Thalapathy Vijay is the greatest of all time, அது அப்படியே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் என் வெங்கட் பிரபு ஹீரோ, ஏவை கட் பண்ணிட்டோம்னா வெங்கட் பிரபு ஹீரோன்னு தோணுது. ஏ ஏ ஏ கட் பண்ணிட்டோம்னா வெங்கட் பிரபு ஹீரோன்னு தோணுது.
வெங்கட் பிரபு ஹீரோவா?
அதான் அந்த உள்ள டபுள் டபுள் பிளான் தானே.
அதெல்லாம் அவ்வளவு அந்த அளவுல அறிவு கிடையாது எனக்கு. நீங்க வேற. அப்படிலாம் கிடையாது. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இந்த கேரக்டர், நான் இப்ப எழுதியிருக்கிற கேரக்டர் வந்து நான் ஒரு ஹீரோவை எப்படி பாக்குறேனோ அந்த அந்த ஹீரோ வந்து நீங்க படத்துல பாப்பீங்க.
சார், காந்தி காலோட.
சார் வெங்கட் பிரபு சார், ஆக்சுவலா வெங்கட் பிரபு சார், இதுல நீங்க அரசியல் இல்ல அப்படின்னு சொன்னீங்க. ஆனா ஃபர்ஸ்ட் பாட்டு வெளியிடும் போதே பாத்தீங்கன்னா பாட்டுலயே சொல்லியிருப்பாரு, மைக்க பிடிக்கவா பட்டையை கலப்புவான்னு.
அது ஏன் பார்ட்டி சார்? என் பார்ட்டில மைக்குன்னா என்னது?
ஏன்னா 22ஆம் தேதி கொடி அறிமுகப்படுத்த போறாரு,
நாங்க எந்த பார்ட்டியா இருந்தாலுமே வந்து மைக் எடுத்து பாட்டு பாடுவோம், கச்சேரி பண்ணுவோம், இசைஞானி சாங்ஸ் தான் போவோம். அது நான் மங்காத்தாரே சொல்லிருப்பேன், மப்போனாலே இசைஞானி பாட்டு தான் ஞாபகம் வருதுன்னு சொல்லி மங்காத்தாரே சொல்லிருப்பேன். நீங்க ஏன் எல்லாமே தப்பு தப்பா எடுத்துக்கிறீங்க?
22ஆம் தேதி கொடி அறிமுகப்படுத்த போறாருன்னு சொல்லி தகவல்.
இந்த டைலாக்கா?
இல்ல இல்ல, இது வெங்கட் பிரபுவோட டைலாக். இது ரெண்டு பேரையும் நான் தான் சொல்ல வச்சேன் ரெண்டு பேரும்.
மீனாட்சி, ஒரு நிமிஷம். மீனாட்சி, ஒரு
அது அஜித் சாரே சொல்லலையே, அது நான் தானே சொல்ல வச்சேன். ரெண்டு பேரையும், ரெண்டு பேருமே ஒரே டைலாக் தான்.
நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பழனி, செந்தில் கேளுமா, கேளுங்க.
அது நல்ல படம் தான். அது அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். Will Smith எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படம் வந்து ரிலீஸ் டைம்ல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த படம். அந்த படத்துல இல்ல இல்ல, இந்த படமும் அந்த படமும் சத்தியமா ஒண்ணு கிடையாது. நீங்க படம் பார்த்தப்பறம் நீங்க வந்து பார்த்து நான் கேட்பேன். நான் யார் சொன்னா அவருக்கு ஜெமினி மேன்? ஏன்னா ஒரு டிஏஜ் பண்றது அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. ஒரு வில் ஸ்மித்தை வந்து சின்ன வயசு will Smitha காட்டுறது வந்து அந்த படம் தான் வந்து முதல்ல அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணது அந்த படம் தான். அதனால நாங்க வந்து இப்ப சின்ன வயசுல ஒரு சின்ன வயசு கேரக்டர் ஒரு விஜய் சாரை காட்டுறோன்னே நான் பிடிச்சிட்டேன். அதே படம் தான் அது. நான் சென்னை 28 2 ட்ரெய்லர் பார்த்திருக்கீங்களா நீங்க? இல்லைன்னா நீங்க தயவு செஞ்சு இப்ப போய் கூகுள்ல சென்னை 28 பார்ட் 2 ஓட டீசர் பாருங்க. அதுவே சொல்லியிருப்பேன் நான். மாப்பிள்ளையை காணோம், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையை காணோம். இது என்ன படம்? Hang over. ஆனா சென்னை 28 ஹேங் ஓவரா இல்ல. இந்த மாதிரி தான் சார். சும்மா ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நான் உடனே படம் பார்த்தப்பறம் நீங்க என்ன என்ன கருத்து சொன்னீங்கனாலும் நான் ஏத்துக்க தயார்.
வெங்கட் பிரபு சார்,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்க நிறைய கேள்வி கேட்டீங்க சார்.
மீனாட்சி, மீனாட்சி, எல்லாரும் கேட்போம், எல்லாரும் கேட்போம்.
வெங்கட் பிரபு சார், விஜய் படம் ஒவ்வொரு படம் வரும்போது நிறைய அரசியல் ரீதியா வேற தேட்டரு வேற பிரச்சனைகள்லாம் நிறைய கொஞ்ச காலமா வந்துட்டு இருக்கு.
மீனாட்சி.
இப்ப அரசியல் கட்சி தலைவரான பிறகு இந்த படம் வருது, ஏதாவது வந்து எதிர்பார்க்கீங்களா? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் பிரச்சனைனாலதான் பாடல் வெளியீட்டு விழாக்கு உங்களுக்கு நேரடி ஸ்டேடியம் கிடைக்கல அப்படின்னு வேற அழுத்தம் இருக்குங்க. அந்த மாதிரி எல்லாம் வரும் நீங்க எதிர்பார்ப்பீங்களா? அப்படி வந்தா எப்படி சமாளிக்க போறீங்க?
இல்ல, ஒரு நிமிஷம். இது வந்து இல்ல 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 இல்ல, இது ப்ரொடியூசர் சைட்ல எனக்கு அகோரம் சார் சொன்ன ஒரு தகவல். ஆடியோ லான்ச்சுக்கு எந்த ஒரு ஸ்டேடியத்தையுமே இது வரைக்கும் அணுகவே இல்லை. ஆஸ் it is. அது இன்னும் அதுதான் ஒரு உங்களுக்கு ஒரு கூடுதல் தகவலை சொல்லிடுறேன்.
Hello
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சார், நாங்க இன்னும் ஆடியோ லான்ச் பத்தியே பேச நாங்க இனிமேதான் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி பிளானே பண்ண போறோம்.
பேசவே இல்லை.
We have not approached anybody. So
madam madam madam.
இல்ல சார், பிகிலுக்குமே ஒன் வீக் முன்னாடி தான் பிளான் பண்ணோம். இது ரெண்டாவது படம். So I think I know the process well. நாங்க சார் கேட்கணுங்க, அதுதான்.
ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரல நீங்க.
ஆமா, ஓகே, ஆமா.
நாங்க அனௌன்ஸ் பண்றோங்க.
எஸ்.
எங்களுக்கே தெரியல. விஜய் சார் எல்லாருமே அவங்க அப்பா எல்லாம் பேசின அப்புறம் தான் நாங்க வந்து
சி, ஏன்னா இது ஒரு பேன் இந்தியா ஃபிலிம், மூணு லாங்குவேஜ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஒர்க் இருக்கு எல்லாருக்குமே. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் நாங்க முடிச்சு டெலிவரி கொடுத்துட்டா இதை பத்தி யோசிக்கவே முடியும்.
பழனிக்குமார்.
Madam madam.
நாங்க சார், நாங்க யாரையுமே வர வேணாம்னு சொல்லல. எங்க படம் வருது, அவ்வளவுதான்.
மேடம்.
மேடம், விஜய் படத்துல காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமா உள்ளதுன்னு சொல்றீங்க.
ஆமா.
இது வியாபாரம் உங்களுக்கு திருப்தியா இருந்ததா?
ஆமா சார், ப்ராஃபிட்டபிள். நாங்க இப்பவே ப்ராஃபிட்டபிள் தான்.
சாரு சார் ஒரு டைலாக் சொன்னாரு, ஒரு ஆள் கிடைச்சாலே நல்லா இருக்கும், ரெண்டு பேர் கிடைச்சாங்க, அதனால நல்லா பிரமாதமா பண்ணிருக்கோம்.
அது விபிசிக்கும் தெரியும். ம். ஆமா, டபுள் தமாக்கா தான் சார். கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி.
திருப்தி தானே? ஓகே.
சார், இங்க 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 வரேன் சார்.
எங்க? அது அங்க அங்க சார், அங்க.
சிங்கம் ஆல்வேஸ் சிங்கம்னு ஒரு டைலாக், அப்புறம் புது லீடர் வர்றாரு அப்படின்னு ஒரு டைலாக் காலில இருந்து தெரிக்குது, ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அதான் சொன்னேன், அது இப்போ நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்துதான் அது. இந்த கதையில வந்து புது லீடர் வராருங்கிறது வந்து அந்த கதையில இருக்கிற ஒரு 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 விஷயம். அதே மாதிரி வந்து lion is always lion அப்படிங்கிறது வந்து பொதுவாக நம்ம சொல்ற ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்னு சொல்லலாம். என்னதான் வயசானதும் வந்து சிங்கம் என்னைக்குமே சிங்கம் தான் அப்படிங்கிறது அந்த கேரக்டருக்கு பொருந்துற மாதிரியான ஒரு ஒரு இடத்துல வர டைலாக் தான். சோ எதுவுமே அது அதான் சொல்றேன், அரசியல எதுவும் யோசிச்சு வைக்கல.
சார், ஒரே
ஹலோ, வாங்கி வச்சுக்க வேணாம்னு சொல்றேன். நெக்ஸ்ட்.
சார்.
இங்க இங்க சார், பின்னாடி கொஞ்சம் மைக் பின்னாடி, ஒரு நிமிஷம் இருமா. கொஞ்சம் மைக் பின்னாடி கொடுங்க.
மைக் அங்க இருக்கு,
இல்ல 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 இல்ல, இங்க இங்க ஒரு நிமிஷம் பின்னாடி கொடுங்க பாலா. ஒரு நிமிஷம் கொடுத்துட்டு அப்புறம் நீங்க வாங்கிக்கலாம் பாலா. நீங்க எவ்வளவு கேள்வி வேணா கேட்கலாம், ஒன்னும் தப்பு இல்ல. ஒரு நிமிஷம் பழனிக்குமார் மைக்ல பேசுங்க.
மைக் கேட்கல, மைக் கேட்கல.
ஆன் பண்ணு.
சார் சார் வந்து சார் இங்க.
ஆனா ஒரு நிமிஷம் இருக்குமா, ஒரு நிமிஷம், ஒரு கேள்வி.
அவர் கேள்வி முடிச்சு.
சார், விஜய் சார் கூட ஒரு வருஷமா பயணம் பண்ண ஒரே ஆர்டிஸ்ட் நீங்க மட்டும்தான். அதாவது டைரக்டருங்கிறது அவரு உங்க கூட நடிக்கும் போது தான் நான் வந்து அரசியல் விட்டு விலகுறேன், சினிமா விட்டு விலகுறேன், அரசியலுக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு. ஓகேயா? அரசியலுக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு. சினிமா சார் சொல்லுங்க,
இதெல்லாம் கொஞ்சம் அநியாயமா இல்லை? உங்களுக்கே மனசாட்சி இல்லையா உங்களுக்கு?
அவரே இதை பத்தி ஏதாவது சொன்னீங்களா? நீங்க அவரு
ஆஸ் அ ஃபேன் நான் அவர்கிட்ட சொன்னேன், ஏன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் படங்கள் எல்லாம் பண்ணலாமே, அப்பவே பண்ணலாமே அப்படின்னா நான் சிரிச்சுட்டு இந்த நேரத்துல நான் பாப்புட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு. தவிர மற்றபடி நாங்க அரசியல் ரீதியா எதுவுமே நான் பேசுறது கிடையாது. அவரும் என்கிட்ட வந்து அடுத்தது நான் அரசியல் என்ன பண்ணலாம்னு இருக்கு அந்த மாதிரி என்கிட்டயும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து ஏன்னா ஆனா நிஜமா தானே நீங்க தானே இப்படி கேக்குறீங்க. அதெல்லாம் வந்து நாங்க வந்து அரசியல் பத்தி நிஜமா அவருடைய மனசு, அவருடைய ஆசைகள், அவருடைய ட்ரீம்ஸ் அவரு ஃபாலோ பண்றாரு.
இல்ல, நிறைய ஃபேன்ஸ் வர அவர் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
நானும் ஆஸ் அ ஃபேன் எனக்கும் அவர் நடிக்கணும் தான் ஆசை. எல்லாருக்குமே அந்த ஆசை. இவங்களெல்லாம் விட்டா வந்து அவங்க தீ குளிப்பாங்க அவங்க அந்த மாதிரி அவங்க பயங்கரமான ஒரு தீவிர ரசிகை. நான் வந்து நிறைய சண்டையெல்லாம் போட்டிருக்கோம் அதனால. பட் இல்ல, சீரியஸா சொல்றேன், ஆஸ் அ ஃபேன் எல்லாருக்குமே அது ஒரு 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 ஆசை இருக்கு இல்லையா? We want இன்னும் நிறைய ஒரு படத்துல அப்பப்போ நடிக்கணுங்கிற ஆசை இருக்கு. பட் ஆனா அவருக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, அவருக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கு. அதுக்கு நம்ம எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
சார் விபி சார் இங்க.
சார், விஜயகாந்த் சார் வந்து ஏஐ மூலியமா நம்ம இதுல கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா மேம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க, எங்களை கேட்டுட்டு தான் இதை பண்ணணும்.
இல்ல, அவங்களே முன்னாடி சொல்லிட்டாங்களே, அவங்க சொல்லிதான் உங்களுக்கே தெரிஞ்சது. கோட் படத்துல வந்து எங்களை கேட்டுருக்காங்க, அவங்க இந்த மாதிரி பண்றாங்கிறத அவங்களே தானே சொன்னாங்க.
Yes sir, okay sir. அப்ப கண்டிப்பா இதுல அவர் இருக்காரா? ஏன்னா இதுல இருக்கிற எல்லா எதிர்பார்ப்பு மாதிரியும்.
அவங்களே சொன்னப்புறம் இல்லைன்னா எப்படி?
ஓகே, இதுல எதுவும் மென்ஷன் பண்ண.
அவங்க தானே சொன்னாங்க, நான் சொல்லி அவங்க தானே சொன்னாங்க.
ஓகே சார், ஓகே சார், நான் இதுல பார்க்கல சார்.
அவங்க
விபி சார், Sir இங்க.
Thank you.
இங்க பைக் முன்னாடி கொடு.
சார், விபி சார் இங்க. வெங்கட் பிரபு சார், சார் இங்க சார்.
சார். சார் ப்ரோ,
சார், இப்போ வந்து படத்துல ஆக்சுவலி நீங்க சிஎஸ்கே ஃபேன் எல்லாம் தெரியும், பயங்கரமான ஃபேன். அண்ட் பேரலல்ஸா டயலாக்ஸ் நிறையவுமே இருக்கு, references. So Dhoni and Vijay sir கூட கம்பேர் பண்ற மாதிரி ரைட்டிங்ஸ் இருக்கா? அண்ட் அதர் திங், பர்சனல் லெவல்ல do you think they have anything in common so that அது மாதிரி ரெஃபரன்சஸ் இருக்கு?
எனக்கு விஜய் சார் தெரிஞ்ச அளவு தோனி தெரியாது. ஏன்னா நான் விஜய் சார் கூட வந்து கிட்டத்தட்ட 1 இயர் டிராவல் பண்ணேன். தோனி அவங்களோட ஒரு 1 இயர் நான் டிராவல் பண்ணேன்னா கண்டிப்பா ரெண்டு பேரோட கம்பேரிசன் சொல்றதுக்கான, நம்மளும் உங்களை மாதிரி வெளியில இருந்து டிவியில பார்த்து கிரவுண்ட்ல இருந்து பார்த்துதான் எனக்கு தோனி அவ்வளவா தெரியுமே தவிர, ஆனா விஜய் சார் க்ளோஸா அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலா தெரியும். ஸோ எனக்கு தோனி அவர்கள் உண்மையிலேயே அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலா எப்படி இருப்பாங்கிறது தெரியாத காரணத்தினால் என்னால இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
பட் நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குல்ல சிஎஸ்கே ரெஃபரன்ஸ்.
சார், அது as a fan எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும், சிஎஸ்கே ரொம்ப பிடிக்கும். நாங்க எல்லாமே பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன். இப்போ அர்ச்சனா எல்லாருமே நாங்க பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன்ஸ். ஸோ அது வந்து எங்களுக்கு அந்த படத்துல கதையில தேவைப்பட்டுச்சு. தேவைப்பட்டதுனால வந்து நிறைய சிஎஸ்கே மொமெண்ட்ஸ் படத்துல இருக்கும்.
சார் சரிங்க.
யுவராஜ்.
இந்த படத்துல வந்து ட்ரெய்லர்ல வந்து அண்ணன் வரார் வழிவிடு, அதுக்கப்புறம் அந்த I am waiting. So இந்த டைலாக் எல்லாமே ட்ரெண்ட் செட் அப்படின்றதுனால வச்சுங்க. வேற எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண கிடைக்கலையா, இல்ல இதுதான் ட்ரெண்ட் செட்னு சொல்லி வச்சிருக்கீங்களா?
இல்ல, நான் லேட் ஆகுமே ட்ரெண்ட் செட் பண்றதுக்கு. டக்குனு ட்ரெண்ட் செட் பண்ண விஷயங்களே எடுத்து போட்டோம்னா டக்குனு உங்களுக்கு புரியுது. இப்போ நீங்க அந்த கேள்வியே கேட்க மாட்டீங்க. நான் வேற ஏதாவது போட்டு ட்ரெய்லர் கமிங் சூன் அப்படின்னு சொன்னா அவர் கேட்பாரா? அது கேள்வி கேட்கவே மாட்டார். இப்ப கேட்கறாரு பாருங்க, அண்ணன் வரார் வழி விடுன்னு எப்படி ஞாபகம் வந்துச்சு உங்களுக்கு? ஏன்னா அது போட்டோம்னா தான் வருது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச பழகின விஷயம் சார், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல இப்ப இல்ல as usual Vijay sir dialogue அப்படின்றதப்போ இப்ப இந்த படத்துல வந்து வயசாயிடுச்சு, ஸ்குவாட் விட்டு வெளியே போச்சு, இந்த டைலாக்கே எனக்கு மனப்படமா தான் இருக்கு. இது இதுக்கு முன்னாடி எதுலயும் பேசுனது கிடையாது. சோ ஆல்ரெடி இப்ப நீங்க இந்த டைலாக்கை ட்ரெண்ட் செட் பண்ணலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு படங்கள்ல
இல்ல, படத்துல இந்த மாதிரி நிறைய டைலாக், படத்துல நிறைய டைலாக் வரும்.
ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லி முடிச்சிடறேன். இதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு மூணு அப்படி சொல்லல, இதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு மூணு படங்கள்ல எல்லாமே அதுக்கு முந்தைய படங்கள்ல இருந்து அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு சோ அந்த ஒரு ரிமெம்பர் பண்ற மாதிரி வச்சிருந்தது.
இப்ப என்ன ட்ரெய்லர் பிடிக்கல உங்களுக்கு, அவ்வளவுதானே?
சோ இதுதான் ட்ரெண்ட் செட்னு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா, இல்ல வேற ஏதாவது ட்ரெண்ட் செட் பண்ண முடியலையான்னு கேக்குறேன் நான்.
அது எது ட்ரெண்ட் செட் நீங்க சொல்லுங்களேன் ஃபர்ஸ்ட்.
இது அதான் கேக்குறேன், I am waiting அப்படின்றது விஜய் ஃபேன்ஸ் வந்து அப்படின்றத கேக்குறேன்.
ட்ரெண்ட் செட் தானே அது. விஜய் சார் ஃபேன்ஸ் வந்து I am waiting சொன்னா கிளாப் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க?
சோ இதுவே வந்து இப்ப இதுக்கு முன்னாடி அந்த ஸ்குவாட் டைலாக் இருக்குல்ல, இது அடுத்த படத்துல வச்சா அடுத்த படத்துல இப்போ இது முந்தைய பட ரெஃபரன்ஸ் அப்படின்றத கேக்குறேன் நான்.
அடுத்த டேரக்டர் வைக்க கூடாது. நான் இனிமேல் சொல்லிடுறேன், இனிமேல் வந்து விஜய் சார் டைலாக்ஸ் வந்து அடுத்த படத்துல நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
இல்ல அது கேக்குறேன், ட்ரெண்ட் செட் அப்படின்றது சொல்றீங்களா அப்படின்னு.
இது எனக்கு தெரியல சார், எனக்கு அது ஒரு தியேட்டர் மொமெண்டா இருக்குங்கிறது தான் ஐடியாவே. ஒரு தியேட்டர்ல ஃபேன்ஸா செலிப்ரேட் பண்ணணுங்கிறது தான் ஐடியாவே தவிர, நான் வந்து ஒண்ணு ஒரு விஷயம் சொல்லி அது வந்து அடுத்த படத்துல அவங்க என்ஜாய் பண்ணணுங்கிறது ஐடியா இருக்கு. இந்த இடத்துல நீங்க ஒரு தேட்டர் வரீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செலிப்ரேஷனா இருக்கணுங்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் நான் யோசிச்சேனே தவிர, இது இல்லைன்னா நான் எதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கு அண்ணா வரார் வழி விடு வைக்கிறீங்க, அது வந்து லோகேஷ் படத்துல வந்துச்சு, அது நீங்க எப்படி நீங்க ஏன் வைக்கிறீங்க, நீங்க புதுசா எனக்கு தேவையில்லை. எனக்கு அது லோகேஷ் நல்லா தான் பண்ணிருக்காரு, அது சூப்பரா பண்ணிருக்காரு, அது எல்லாருக்கும் மனசுல பதிஞ்சிருச்சு. அது நம்ம கேட்டோன்னே அது ரெஃபரன்ஸ் ஞாபகம் வருது. அது எனக்கு தெரிஞ்சு மாஸ்டருக்கு அப்புறம் நம்ம தான் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். மாஸ்டர்ல லோகேஷ் எழுதின டைலாக் வந்து நான் இந்த படத்துல வந்து நான் அதுல டைலாகா யூஸ் பண்ணல, இதுல வந்து வெறும் ரைட்டிங்கா யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப இங்கிலீஷ் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்லி தான் போடுறேன். இது ஒரு ட்ரெண்டா இருக்கு இப்ப புதுசா, அது ஒரு சின்ன பில்டப் கொடுக்குற மாதிரி. ஸோ ஹிந்தி ட்ரெய்லர்லயும் தெலுங்கு ட்ரெய்லர்லயும் ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now தான் வரும். தமிழ்ல மட்டும் ஏன் அண்ணன் வரார் வழி விடுன்னா வந்து இங்கதான் அவங்கள செலிப்ரேட் பண்றது ஜாஸ்தி இல்லையா? நம்ம விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்கிறது தான். I am waiting actually mute பண்ணிருக்கலாம், ஆனா வந்து அது அவர் வாய்ஸ்ல இருந்தா நல்லா இருக்குமே சொல்லிட்டு தான், ஏன்னா அது வெறும் வாய்ஸ் தான் வந்துச்சு. I am வெயிட்டிங்கிற வாய்ஸ் மட்டும் அது மியூட் பண்ணிருந்தா அது இன்னும் கொஞ்சம் நீங்க எல்லாம் கேள்வி கேட்பீங்களே அப்படிங்கிறதுக்காக வச்சுட்டேன் நான்.
வெங்கட் பிரபு சார், உங்க லைஃப்லயும் சரி விஜய் சாரோட லைஃப்லயும் சரி இது முக்கியமான படம். இந்த படத்துல ஏன் இளையராஜா சார் பாடல? அப்புறம் ட்ரெய்லர்ல திரிஷாவே காமிக்கல, உங்க மேல என்ன கோவம்?
உங்களுக்கு என்ன கோவம்? இந்த படத்துல பெரியப்பா பாடுறதுக்கான சுச்சுவேஷன் எதுவும் அமையல, அதனால அவங்க கிட்ட கேட்கல. மத்தபடி த்ரிஷா அந்த படத்துல இருக்காங்களா தெரியல. அது அது இருந்தாங்கன்னா நீங்க பாப்பீங்க, இருந்தா நல்லதா இருக்கும். ஆக்சுவலி
Sir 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 sir.
sir VP sir இங்கே சார், இங்கே sir, sir இந்த லெஃப்ட்ல Social மீடியால ஒரு விஷயம் வந்துச்சு, விஜய் சார் படம் பார்த்துட்டு அவசரப்பட்டு ரிட்டையர் ஆயிட்டப்பா, அவங்க கூட இன்னொரு படம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சோஷியல் மீடியால ஒன்று வந்துச்சு.
இல்ல, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு. நிறைய விஷயங்கள் சொன்னாரு, நிறைய விஷயங்கள். Is very very happy for that moment. ஆனா அவர் என்னென்ன சொன்னாருங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நான் சொன்னேன், அது என்னோட பர்சனலா சொன்ன விஷயம், அதை நான் பப்ளிக்கா ஷேர் பண்ண முடியாது.
ட்ரைலர் பார்த்துட்டு மங்காத்தா விட 100 மடங்கு இருக்குன்னு அஜித் சார் சொன்னார். அது பார்த்துட்டாரா?
அஜித் சார் வந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணாங்க. மெசேஜ் பண்ணிட்டு டேய் சூப்பரா இருக்குடா, விஜய்க்கும் உனக்கும் டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஷூட்ல இருக்காங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணேன். ஆனா மெசேஜ் ட்ரெய்லர் பார்த்துட்டாங்க, மெசேஜ் பண்ணிட்டாங்க.
Sir sir Venkat Prabhu sir, sir Venkat Prabhu sir.
போறேன் எப்பா.
இல்ல இல்ல, ஆக்சுவலா இந்த படத்துல வந்து மோகன் சாரை போட்டிருக்கீங்க. காதலுக்கு நீங்களே சொல்லிங்க, அவரை பார்த்தா இன்ஸ்பயர்னு சொல்லியிருக்கீங்க. அவரு லவ்வுக்கு பயங்கரமான சாங்லாம் போட்டிருக்கு, ஃபீலிங் பாட்டெல்லாம் இருக்கு. பட் விஜய் சாருக்கும் சாங்னா பெரிய அளவுக்கு இருக்கும். இதுல டாப் ஸ்டாரும் லவ்வுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வந்திருக்காரு.
இது காதல் படம் கிடையாது, அதனால வந்து நிறைய லவ் சாங்,
இல்ல சாங் இவங்க மூணு பேருக்குமே இருக்குமா தனித்தனியா, இல்ல விஜய் சாருக்கு மட்டும் தான் அந்த சாங் வந்திருக்குமா?
காதல், எல்லாரோட காதல் பாடல்கள் கேக்குறீங்களா?
பின்னாடி இப்படி மைக்.
இப்ப என்ன, இப்ப விஜய் சார் படத்துல உங்களுக்கு மோகன் சாருக்கு ஒரு சாங் வேணும், பிரசாந்த் சாருக்கு ஒரு சாங் வேணும், லவ் சாங். என்ன என்ன பண்ணுவாங்க தேட்டர்ல சொல்லுங்க? ஆடியன்ஸ் என்ன என்ன பண்ணுவாங்க? நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, என்ன என்ன பண்ணுவாங்க?
Thank you very much.
Madam, Archana madam ஒரே ஒரு கேள்வி.
Sir, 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 last question sir.
Archana madam, Archana madam, உங்களுக்கு தான் ஒரு கேள்வி.
Sir, sir, sir,
As the vice president of Tamil Film Producers Council, அதனால உங்ககிட்ட அந்த கேள்வியை வைக்கிறேன். இந்த ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, is it going to be implemented or என்ன ஆச்சு இது வரைக்கும்?
அது நம்ம இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியில பேசலாம். இது ஒன்லி அபவுட் கோட். அது
sir, sir,
நன்றி, thank you.
நான் பேசுறேன் அப்புறமா.
sir, sir, உங்க மூவிஸ்னாலே
யுவராஜ், யுவராஜ் ஒரே நிமிஷம். Last climax வந்தாச்சு.
Sir, last question, one more, one sir. கேட்கவா
டேய்,
சார்? சார், இங்க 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 இங்க. அதே மாதிரி சார், தமிழ் ட்ரெய்லர்ல வந்து ட்ரெய்லரோட கிளைமேக்ஸ்ல வந்து அந்த மருதமலை மாமணி சாங் வச்சிருந்தது. ஸோ அதே மாதிரி தெலுங்கு ஹிந்தியில வந்து ஒரு டைலாக் வச்சிருந்தீங்க. ஸோ இது மொழி ரீதியா ஏதாவது பிரச்சனை வரும்ன்றதுக்காக தெலுங்கு ஹிந்தியில மாத்தப்பட்டதா, எதனால?
இல்ல இல்ல, அது மருதமலை மாமணி நமக்கு ரெஃபரன்ஸ் என்னன்னா கில்லி ரெஃபரன்ஸ். அது வந்து ஹிந்தி ஆடியன்ஸுக்கும் தெலுங்கு ஆடியன்ஸுக்கும் தெரியாது. தமிழ் ஆடியன்ஸுக்கு தான் அது ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு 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 சாங். அவர் பாடியிருக்காரு, அவர் கில்லியில யூஸ் பண்ணிருக்கான்னு சொல்லி பண்ணோம். இப்ப தெலுங்கு ஹிந்தி ஆடியன்ஸ்க்கு வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த மிஷன் இம்பாசிபிள் உடைய ஒரு ஒரு சின்னதா அவர் வந்து அந்த ஃபன் பண்ணிட்டு போற மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதனால எண்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு ஃபன் மூமெண்ட்ல எண்ட் பண்ணணுங்கிறது ஐடியாவா இருந்துச்சு. ஸோ ட்ரெய்லர் ரொம்ப ஃபாஸ்டா ஆக்ஷன் கட்ஸ் பயங்கரமா டமால் டிமில் போயிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ஃபன்னா முடிக்கலாம் அப்படிங்கிறது தான் மருதமலை போட்ட தமிழ்ல. தெலுங்கு இந்தி ஆடியன்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு பழக்கப்பட்டமான மிஷன் இம்பாசிபிள் மியூசிக்கோட முடிச்சு. வேற வேற இந்த பாட்டை தான் அங்க வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. யாருக்கு இப்ப நீங்க படம் பாருங்க, அதே பாட்டு அதே சீன்ல அதே தான் வரும். இல்ல நம்ம ஊர் ஆடியன்ஸ் மிஷன் இம்பாசிபிளோட கில்லியை பயங்கரமா கொண்டாடுவாங்கன்னு சொல்றேன்.
விபிஜி இங்க.
ஷாலினி சொல்லுங்க.
ஜி, ஆக்சுவலி இங்க இங்க
இங்க இங்க குங்குமம் ஷாலினி கை
இங்க ஆக்சுவலி வந்து நீங்க இந்த கெஸ்ட் ரோலுக்கு வந்து ரொம்ப பேர் போனவர் நீங்க. இந்த படத்துல ஆமா பேர் இருக்க நிறைய guest roles scene by scene வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பீங்க.
பேர் இருக்கிறவர் பேர்
பட் இந்த படத்துல நான் யாருன்னு கேட்கல, பட் ட்விஸ்ட் அண்ட் டர்னோட கெஸ்ட் ரோல்ஸ் இருக்கா?
இருக்கலாம்.
சரி, இன்னொரு கொஸ்டின். இப்போ வந்து நெட்ல ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, ஐயோ இது விபிசியூ இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா டைம் டிராவலா அப்படிங்கிற மாதிரிலாம் ஓடிட்டு இருந்துச்சு. விபிசியூ இல்லையா இந்த கேள்வி.
பிபிசியூனா
வெங்கட் பிரபு சினிமாட்டிக் யூனிவர்ஸ்.
ஓ வாவ்,
புது தகவல் இருக்கு.
எனக்கு பெருமையா இருக்கு. இல்ல இது வந்து ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் தான். அது இது பேசிக்கா வந்து நாங்க வந்து ஸ்டாண்ட் அலோனா தான் பண்ணிருக்கோம். அது நான் இது எந்த படத்தோடைய ஒரு சீக்குவலும் ஒரு இல்லைன்னா வந்து அதுல இருந்து வந்து ஒரு எடுத்தது அப்படி கிடையாது. இது இன்னொரு ஒரு 15 நாள்ல நீங்களே படத்தை பார்த்துவீங்க. படத்தை பார்த்து நான் அதுக்கு முன்னாடி நாள் ட்வீட் போடுறேன், இந்த படத்தை பார்த்துட்டு வாங்க உங்களுக்கு பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
சார்,
விரைவில் அனைத்து
நிகில், ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு
Last
Last question sir.
sir, கோட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்க, கோட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்க.
அண்ணா,
நீங்களும் பிரியாணி பிரியர், இங்க இருக்கிற நிறைய பேர் பிரியாணி பிரியர். இது விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் பிரியாணியா இருக்குமா, எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் பிரியாணி?
எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு பிரியாணியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆல் கிளாஸ் கமர்ஷியல் பிடிக்கிற மாதிரி வெஜிடேரியன் நான் vegetarian biryani.
Sir, last question one. இங்க இங்க sir, Venkat sir, here here sir. படத்துல வந்து பேங்காக் எதுக்குடா ஃபேமிலியோட போனீங்க? ஏதாவது சம்பவம் இருக்கா சார் ஃபேமிலியோட போயிட்டு ஏதாவது பிரச்சனை?
அதை ஏன் கேக்குறீங்க? இப்ப நான் திரும்ப அதை பத்தி பேசி திரும்ப வீட்டுல பிரச்சனை வரும். அதனால இல்ல, அது it's very common. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கேங்குள்ளேயும் எல்லா பசங்களுக்குள்ளேயும் எல்லாருமே பேசுற ஒரு காமனான ஒரு விஷயம். ஆனா அதனால அது அப்படி ஜாலியா தான் யூஸ் பண்ணாது. நீங்க ரொம்ப நீங்க போங்க, ஃபேமிலியோட போங்க, நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, லாஸ்ட்ல குமுதம் மீனாட்சி அர்ச்சனாக்கு ஒரு கேள்வி. டோட்டல் எவ்வளவு ஸ்கிரீன்ஸ்ல ரிலீஸ் ஆகுது படம்?
கண்டிப்பா இருக்கும். We are trying for north இந்தியாவில் வைடர் ரிலீஸ். அது வந்துடுச்சுன்னா it will break the record. Right now close to 6,000 இருக்கு.
ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.